ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகரிப்பு எதிரொலியாக திருநெல்வேலி டவுனில் உள்ள இருட்டுக்கடை உட்பட அனைத்து அல்வா கடைகளிலும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். நெல்லையப்பர் கோயில் முன்பு உள்ள அல்வா கடைகளில் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மாவட்ட உணவு அலுவலர் புஷ்பராஜ் தலைமையிலான உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீரென அங்குள்ள உலக புகழ்பெற்ற இருட்டுக்கடை உட்பட அனைத்து அல்வா கடைகளிலும் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அல்வாவின் தரம் எப்படி இருக்கிறது, அல்வா தயாரிக்கும் இடம் சுதாகரமாக இருக்கிறதா, கடைகளுக்கு லைசன்ஸ் வாங்கி உள்ளார்களா என பல்வேறு விஷயங்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது இருட்டுக்கடையில் கவரில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த நேந்திரம் பழம் சிப்ஸ் பாக்கெட்டுகளில் கடையின் பெயர் மற்றும் சிப்ஸ் தயாரிக்கப்பட்ட தேதி இல்லாததால் பத்து சிப்ஸ் பாக்கெட்டுகளை அதிரடியாக பறிமுதல் செய்தனர். மேலும் பெரும்பாலான கடைகள் குறிப்பிட்ட ஒரே பெயரை பயன்படுத்தி வியாபாரம் செய்வதும் கண்டறியப்பட்டது. எனவே குறிப்பிட்ட ஒரு கடையின் பெயரை பயன்படுத்தாமல் தங்களுக்கென லைசன்ஸில் என்ன பெயரில் அனுமதி வாங்கப்பட்டுள்ளதோ அந்த பெயரை மட்டுமே கடைக்கு வைக்க வேண்டும் எனவும் அதிகாரிகள் எச்சரித்தனர். மேலும் அல்வாவை பார்சல் செய்து கவரில் விற்பனை செய்யும் போது கவரின் மேல் பகுதியில் கடையின் பெயர், அல்வா தயாரிக்கப்பட்ட தேதி மற்றும் காலாவதி தேதியை குறிப்பிட வேண்டும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரித்தனர். இந்த திடீர் சோதனையால் அல்வா பிரியர்கள் இடையே பரபரப்பு ஏற்பட்டது.